அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடம், யா அல்லாஹ், நான் உன்னை திக்ரு செய்து உன்னை அழைக்கும்படியான ஒரு துஆவை நீ எனக்கு கற்றுத் தருவாயாக என்று கேட்டபொழுது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறி வருவீராக என்று அல்லாஹு தஆலா பதிலளித்தான். யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் அனைவரும் இக்கலிமாவைத்தானே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஓதி வருவீராக என்று மீண்டும் அல்லாஹு தஆலா கூறினான். மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், எனக்கு மட்டும் பிரத்யேகமான ஒரு விஷயத்தை நீ எனக்கு வழங்க வேண்டும் என நான் விரும்புகிறேன் என்று கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹு தஆலா, மூசாவே, 7 வானங்களையும் 7 பூமிகளையும் தராசில் ஒரு தட்டிலும் லா இலாஹ இல்லல்லாஹ்வை மற்றொரு தட்டிலும் வைத்தால் லா இலாஹ இல்லல்லாஹுடைய தட்டுதான் கனத்தால் கீழே இறங்கிவிடும் என்று அல்லாஹு தஆலா கூறியுள்ளான். சுபஹானல்லாஹ்.